எதுல இதெல்லாம் இறைவன் இன்னும் இருக்கிறாருன்றதை ஆழமா சொல்றாரு.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி.
குழந்தைகளே, குறிப்பாக உங்களுக்கு சொல்றேன்.
பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம்.
அதுக்கடுத்து முக்கியமா ஒண்ணு சொல்றாரு,
பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம்.
பிறருடைய உயர்வு, அவங்க ஒருத்தங்க உயர்ந்து போகும்போது அதை பார்த்து சந்தோஷப்படுறோம்ல, அதுல கடவுள் இருக்கிறாராம்.
இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான். அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இப்படி ஒரு அழகான பாடலை ரசிச்சு கைத்தட்டின அந்த மாணவிக்கு என்னுடைய வாழ்த்து.